Annamalai கொடுத்த அதிர்ச்சியால் காவல்துறையிலிருந்து கசிந்த அதிர்ச்சி தகவல். வசமாக சிக்கிக்கொண்ட திராவிட மாடல். வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் அந்த விவகாரத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்திய திமுக அரிட்டாப்பட்டி, பரந்தூர் விவசாயிகள் போராட்டத்தையும் தீவிரப்படுத்தியது. குறிப்பாக இந்த போராட்டங்களில் விவசாயிகள் என்பதின் பெயரில் திமுகவினரை கலந்து கொண்டு பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார்கள். என்றாலும் நேற்று அரிட்டாப்பட்டி சென்ற பாஜக தலைவர் annamalai மீண்டும் இந்த யார் அந்த சார் விஷயத்தின் சில சீக்ரெட் சம்பவங்களை கொளுத்தி போட்டார். இதன் காரணமாக கடந்த ஒரு மாத காலமாக கஷ்டப்பட்டு திமுகவினர் இந்த விஷயத்தை மடைமாற்றம் செய்து வந்த போதும் தற்போது மீண்டும் ஊடகங்களில் யார் அந்த சார் விவகாரம் பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக ஞானசேகரனுக்கு பின்புலமாக இருந்த திமுகவினர் காவல்துறையினரை நேர்மையான முறையில் விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களை வெளியில் கொண்டு வரவில்லை என்றால் நானே அந்த ஆதாரத்தை வெளியிடுவேன் என்று annamalai கொடுத்திருக்கும் அதிர்ச்சிதான் தற்போது திமுகவை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஞானசேகரன் பின்னணியில் ஆறு காவல்துறை அதிகாரிகள் இருந்ததாக சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த ஐபிஎஸ் அதிகாரிகளும் அவர்களிடத்தில் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று Annamalaiyோ மாணவி வன்கொடுமை சம்பவத்திற்கு பிறகு ஒரு முக்கிய திமுக புள்ளியிடம் ஞானசேகரன் கால் பண்ணி பேசியுள்ளார். அது குறித்த ரெக்கார்டு ஆதாரமே என்னிடம் உள்ளது என்று கூறியதால் அது தற்போது திமுக மற்றும் காவல்துறை வட்டாரத்தில் புதிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், இந்த மாணவி விவகாரத்தில் இதுவரை திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியத்தின் பெயர் பெரிய அளவில் அடிபட்டு வந்த நிலையில் தற்போது உதயநிதியும் அதில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவரிடத்தில் தான் இந்த ஞானசேகரன் இருபத்தி நான்கு நிமிடம் பேசியதாக ஒரு தகவல் காவல்துறை வட்டாரங்களில் கசிந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் முதல் நாளில் ஞானசேகரனை அழைத்து விசாரித்த காவல்துறை இதன் பின்னணியில் உதயநிதி இருக்கிறார் என்று தெரிந்ததும் அவனை விடுவித்துள்ளார்கள். என்றாலும் அழுத்தம் அதிகரித்ததால் வேறு வழி இல்லாமல் தான் மீண்டும் அவர்கள் ஞானசேகரனை கைது செய்துள்ளார்கள் என்கிற தகவலும் இப்போது வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த மாதத்தில் மாணவி விவகாரம் பெரிய அளவில் பற்றி எரிந்தபோது உதயநிதி மற்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்துடன் ஞானசேகரன் இடம்பெற்ற புகைப்படங்கள் வெளியானது இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் உறுப்பினராக இருந்தவரான உதயநிதிக்கும் அங்குள்ள பல பேராசிரியர்களுக்கு நல்ல தொடர்பு இருந்து வந்துள்ளது. அதன் காரணமாகவே அங்குள்ள நபர்கள் மூலமாக உதயநிதியின் நட்பை சம்பாதித்துள்ளார் ஞானசேகரன் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நேற்று annamalai மீண்டும் இதில் புதிய நெருப்பை கொளுத்தி போட்டுள்ள நிலையில் தற்போது ஞானசேகரன் மாணவியை பலாத்காரம் செய்த பிறகு தன்னை காவல்துறை கைது செய்ததும் உதயநிதி இடத்தில்தான் தனது மொபைலிலிருந்து இருபத்தி நான்கு நிமிடங்கள் பேசியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது.
அதனால்தான் அவனை கைது செய்த காவல்துறை விடுவித்துள்ளார்கள். அதன் காரணமாக இந்த விஷயத்தை உடனடியாக மூடி மறைத்துவிட வேண்டும் என்பதற்காக தான் அடுத்த நாளே சென்னை கமிஷனர் arun ips இதில் ஞானசேகரன் மட்டுமே இருக்கிறான், பின்னணியில் யாரும் இல்லை என்று அதை மூடி மறைத்திருக்கிறார். என்றாலும் அரசியல் வட்டாரத்தில் இதன் பின்னணியில் திமுக புள்ளிகள் இருப்பது அப்போதே காவல்துறை அதிகாரிகள் மூலம் கசிந்துவிட்டது. அதனால்தான் இதை அம்பலப்படுத்தி திமுகவின் முகமுடியை கிழித்தெறிய வேண்டும், யார் அந்த சார் என்பதை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் இந்த விவகாரத்தை பெருசுபடுத்தி வந்தார்கள். இந்த நிலையில்தான் நேற்று பாஜக தலைவர் annamalai மீண்டும் இந்த யார் அந்த சார் என்கிற விவகாரத்தை கையில் எடுத்து இதன் பின்னணி ரகசியத்தை காவல்துறை வெளியிடவில்லை என்றால் நானே வெளியிடுவேன் என்று கூறியிருப்பது திமுகவுக்கும் சென்னை காவல்துறைக்கும் கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, ஞானசேகரன் விவகாரம், ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மிரட்டல், காவல்துறைக்கு திமுக போட்ட புதிய தடை. தற்போது திமுக அரசை பொறுத்தவரை தங்களை சோசியல் மீடியாவில் யார் விமர்சித்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதே சமயம் திமுக புள்ளிகளோ அல்லது கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் மீதோ யாராவது காவல் நிலையத்துக்கு புகாருடன் சென்றால் அவர்கள் மீது காவல்துறையால் நடவடிக்கை எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதோடு அப்படி புகார் கொடுக்க செல்லும் நபர் மீதே அந்த வழக்கை திசை திருப்பி விடுகிறார்கள். அதுதான் திமுக ஆட்சியில் நடைபெற்று வருகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை குறித்த புகாரை காவல் நிலையத்தில் அளித்த போது அந்த சம்பவம் நடைபெறுவதற்கே அந்த மாணவிதான் காரணம் என்பது போன்று எஃப்ஐஆர் பதிவு செய்திருந்தார்கள். அதையடுத்து வேங்கை வயலில் குடிநீர் மனித கழிவு கலக்கப்பட்டு இருப்பதாக மூன்று பேர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த வழக்கானது அவர்கள் மீதே திரும்பிவிட்டது. அதையடுத்து சென்னை இசிஆர் சாலையில் கார் ஓட்டி சென்ற மூன்று இளம் பெண்களை திமுக கொடிகட்டிய காரில் சென்ற கல்லூரி மாணவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். ஆனால் இன்னும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் பிடிபடவில்லை என்று கூறுகிறார்கள். அவர்களை பிடித்து விசாரிக்கும் போதுதான் உண்மையில் என்ன நடந்தது என்பதே தெரிய வரும். ஆனால் காவல்துறையோ அவர்களை பிடிப்பதற்கு முன்பே இந்த பெண்களை ஓட்டிச் சென்ற கார் திமுக கொடியுடன் சென்ற கார் மீது இடித்துள்ளார்கள். அதனால்தான் அவர்கள் இந்த பெண்களின் காரை வழிமறித்து பிரச்சனை செய்துள்ளார்கள் என்று காவல்துறையினர் கூறுகிறார்கள். சம்பந்தப்பட்ட நபர்களை இன்னும் பிடிபடாத நிலையில் காவல்துறையே ஒரு கதையை உருவாக்கி அந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிதான் தற்போது காவல்துறையானது பாதிக்கப்பட்ட யார் புகாருடன் காவல் நிலையத்திற்கு சென்றாலும் அதன் பின்னணியில் திமுக புள்ளிகள் இருந்தால் புகார் கொடுத்த அவர்கள் மீதே அந்த வழக்கை திருப்பி விடுகிறார்கள். இந்த நிலையில்தான் ஞானசேகரனிடத்தில் யார் அந்த சார் என்கிற விசாரணை நடத்தும் போதெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு மிரட்டல்களாக வருகிறதாம். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டுள்ள மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு திமுகவின் மேல்பட்ட நிர்வாகிகள் கால் பண்ணி மிரட்டுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது அந்த மாணவி அண்ணா பல்கலைக்கழகம் முட்புதரில் தனது காதலனுடன் அடிக்கடி ரகசியமாக சந்திப்பு நடத்தி வந்திருக்கிறார்.
அதை பார்த்ததால் தான் உணர்ச்சி வசப்பட்ட ஞானசேகரன் தானும் அந்த பெண்ணை மிரட்டி வன்கொடுமை செய்திருக்கிறான். அந்த மாணவி ஒழுங்காக இருந்திருந்தால் இந்த சம்பவமே நடந்திருக்காது என்பது போல்தான் தற்போது திமுகவை சார்ந்த புள்ளிகள் பெண் ஐபிஎஸ் குழுவினருக்கு கால் பண்ணி இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வருமாறு மிரட்டல் விடுத்து வருகிறார்களாம். அதனால்தான் ஞானசேகரனின் பின்னணியில் உள்ள நபர்களை வெளியில் கொண்டு வரும் அடுத்த கட்ட விசாரணைக்கு அதிகாரிகளால் செல்ல முடியவில்லையாம். குறிப்பாக அதன் பின்னணியில் இருப்பது யார் என்பது அனைவருக்கும் தெரிந்தாலும் சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் வாக்குமூலம் கொடுத்தால் மட்டுமே அதை உறுதிப்படுத்த முடியும். அப்போதுதான் சட்டப்படி அது செல்லுபடி ஆகும் என்பதனால் அவனிடத்தில் வாக்குமூலத்தை எடுத்து அந்த வீடியோவை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தாக வேண்டும் என்பதுதான் தற்போது சிறப்பு புலனாய்வு குழுவினருக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கும் அசைன்மெண்ட் ஆகும். அதன் காரணமாகவே எப்படியாவது ஞானசேகரிடத்தில் யார் அந்த சார் என்கிற உண்மையை வரவழைத்து விட வேண்டும் என்று ஐபிஎஸ் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனால் இதுகுறித்து காவல்துறை வட்டாரங்களில் கூறுகையில், உண்மை குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகளின் எண்ணமாக உள்ளது. என்றாலும் ஆளுங்கட்சியின் அழுத்தம் அதிகமாக இருப்பதோடு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே பெரும்பாலான குற்றங்களில் ஈடுபட்டு வருவதால் அவர்கள் மீது எங்களால் உரிய நடவடிக்கை எடுக்க முடிவதில்லை. அதனால்தான் புகாருடன் யார் வந்தாலும் அதன் பின்னணியில் திமுக புள்ளிகள் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்பதில்லை. அந்த அளவுக்கு ஆளுங்கட்சியின் அராஜகம் பெரிய அளவில் போய்க் கொண்டிருக்கிறது என்று காவல்துறையில் உள்ள நேர்மையான அதிகாரிகள் நிலைமையை தெரிவிக்கிறார்கள்.
நண்பர்களே, பாஜக தலைவர் annamalai கொடுத்த அதிர்ச்சி அடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளி ஞானசேகரன் உதயநிதியிடத்தில் இருபத்தி நான்கு நிமிடங்கள் கால் பண்ணி பேசியதாக வெளியாகியிருக்கும் அதிர்ச்சி செய்தி, அதை திசை திருப்ப காவல்துறை போடும் நாடகம் மற்றும் ஞானசேகரன் வழக்கில் குற்றவாளிகளை ஐபிஎஸ் அதிகாரிகள் நெருங்கிவிட்டதால் திமுகவின் சில முக்கிய அமைச்சர்கள் அவர்களுக்கு கால் பண்ணி மிரட்டல் விடுப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.